வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பாராளுமன்ற புதிய உறுப்பினராக VS Madheswaran அவர்கள் பதவியேற்பதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களின் டெல்லியில் இல்லத்திலிருந்து நிர்வாகிகள் வழி அனுப்பி வைத்தனர். சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு மினி பேருந்து உரிமையாளர்கள் சம்மேளனம் தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினார். கேரளா மாநிலத்தின் பெயரை கேரளம் என மாற்றும் தீர்மானம் அம்மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். மலையாள மொழிக்கேற்ப மாநிலத்தில் பெயர் மாற்றப்படுவதாக முதல்வர் பினராயி விஜயன் விளக்கம். கோவை காப்பிக்கடை பகுதியில் வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற இர மயூரநாதன் தலைமையில் மாவட்ட மாதாந்திர கூட்டம் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. புனே போர்ஷே கார் விபத்து வழக்கில் சிறார் சிறையில் அடைக்கப்பட்ட 17 வயது நபருக்கு ஜாமீன் வழங்கி மும்பை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நாட்டையே உலுக்கிய இவ்வழக்கில் அந்நபர் உட்பட குடும்பமே சிறை தண்டனை அனுபவிக்கும் நிலையில் சாட்சியங்களை மாற்றியதாக கைதான தந்தை விஷாலுக்கு சில தினங்களுக்கு முன்பு ஜாமீன் வழங்கப்பட்டது. அவரின் தாயார், தாத்தா இன்னும் சிறையில் உள்ளனர். பாலிவுட் நடிகரான மிதுன் தான் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்காக அவரது சொத்தில் ரூபாய் 45 கோடி சொத்துக்களை எழுதி வைத்துள்ளார். இது மட்டுமல்லாமல் இவர் தன் நண்பரின் நாய்களுக்காகவும் செலவு செய்கிறார். மேலும் மட்தீவில் இவருக்கு சொந்தமான 1.5 ஏக்கர் நிலத்தில் 116 நாய்களை பராமரித்து வளர்த்து வருகிறார். அவருடைய செயலுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள். அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையம் பூமி மீது மோதவுள்ள குறுங்கோள் குறித்த ஆய்வை மேற்கொண்டது. இந்த ஆய்வில் 2038ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி பூமி மீது சக்தி வாய்ந்த குறுங்கோள் ஒன்று 72% மோதும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளது. இது மிகப்பெரிய இயற்கை பேரிடரை ஏற்படுத்தும் எனவும் இதனை எதிர்கொள்ளும் அளவிற்கு இன்னும் நாம் தயாராகவில்லை என்றும் நாசா தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா தரூர் பகுதியில் உள்ள ATM இயந்திரத்தில் கயிறு கட்டி கையோடு இழுத்துச் சென்ற மர்ம நபர்கள். இதனை CCTV மூலம் பார்த்த வங்கி அதிகாரிகள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சுமார் ஒரு மணி நேரமாக 61 கிலோமீட்டர் தூரம் வரை துரத்திச் சென்ற போலீசார் ரூபாய் 21 லட்சம் இருந்த ATM இயந்திரத்தை மீட்டுள்ளனர். தப்பியோடிய 4 கொள்ளையர்களுக்கு வலைவீச்சு. T20 உலகக்கோப்பை நேற்றைய போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை 24 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியதன் மூலம் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றது இந்திய அணி. ஏற்கனவே இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா அரையிறுதிக்கு தகுதியான நிலையில் மூன்றாவது அணியாக இந்தியா தகுதி. ஜூன் 27 அரையிறுதியில் இங்கிலாந்து அணியை எதிர்கொள்கிறது இந்தியா.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.